இந்த மாதிரி பச்சை மொச்சை வச்சு ஒரு புளிக்குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், வாய்க்கு அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான இந்த பச்சை மொச்சையை வச்சு ஒரு சூப்பரான ஒரு புளிக்குழம்பு தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த பச்சை மொச்சையை வந்து நல்லா அலசிட்டு குக்கரில் வந்து ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ வந்து குழம்பு வந்து தாளித்து விட்டுக்கலாங்க. ஒன்றரை ஸ்பூனில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். சோம்பு, கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் சேர்த்துக்கிறேன். கடுகு எல்லாமே நல்லா பொரிஞ்ச பின்னாடி ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் பூண்டும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். இந்த புளிக்குழம்புக்கு, காரக்குழம்புக்கு, இந்த மாதிரி குழம்புகளுக்கெல்லாம் வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துச்சுன்னா குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி எல்லாம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் வந்து மசாலா வந்து சேர்த்துக்கலாங்க. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பாருங்கள் எண்ணெயிலே நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து மசாலா தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு வந்து குழம்பு மிளகாய் தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து கறி மசாலா பொடி, ஒரு கால் ஸ்பூன் அளவு வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேங்க. இந்த கறி மசாலா பொடி சேர்க்கறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் அரைச்சிக்கலாங்க. அந்த குழம்புக்கு ஒரு ரெண்டு பீஸ் அளவு தேங்காய் எடுத்துருக்கிறேன். ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், ரெண்டு பல்லு பூண்டுங்க. நைஸாக நைஸாக அரைச்சிக்கலாம். மசாலா எல்லாமே அந்த காய்கறியோட நல்லா சேர்ந்துருச்சுங்க. இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். அந்த மொச்சப்பயிர் வந்து வேக வச்சோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து லைட்டாக எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரட்டுங்க. பாருங்கள் எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சமாக புளி தண்ணி வந்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வேக வச்ச அந்த பச்சை மொச்சையை சேர்த்துக்கலாங்க.
இப்போ லைட்டாக கொதித்து வரட்டும். அப்புறம் வந்து தேங்காய் வந்து ஊற்றிக்கலாங்க. குழம்பு பாருங்கள், லைட்டாக கொதிச்சு கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ வந்து தேங்காய் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ உப்பு எல்லாம் சரி பார்த்துக்கோங்க. உப்பு எல்லாம் சரி பார்த்த பின்னாடி பிளேட் போட்டு மூடிடலாம். நல்லா கொதிச்சு வரட்டுங்க குழம்பு. குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். பாருங்கள், ரொம்பவும் டேஸ்டியான பச்சை மொச்சை புளிக்குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்தோடு வச்சு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.